ஓம் சக்தி மமகாத்தே ஓம் சக்தி ராசக்தி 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 ராசக்தி
என்னோட இஷ்ட தெய்வம், என்னோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வம், என் உயிரா இருக்கிற தெய்வம் என் கருமாரி, திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன். என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம
நல்லிமா வந்து இன்னைக்கு கருமாரியம்மன் ஆலயத்துல வந்து ஆத்தா உத்தரவுப்படி என்கிட்ட கேட்டு இன்னைக்கு வந்து மடிப்பிச்சை எடுக்கிறாங்க. எனக்கு உடம்பு சிலுக்குது. ஆஹ் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும்
இதுல கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால உங்க குடும்பத்துல யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு சேருங்க. நிச்சயமா இது நம்ம குடும்பம் வழி வழியா அப்படியே சகல செல்வங்களும் பெற்று ரொம்ப நல்லா இருப்பாங்க.
நீ வாங்க,
நீங்க உங்களை நான் பார்த்தேன்னா தெய்வமே வந்து பார்த்த மாதிரி நான் நினைச்சுக்கிட்டேன்.
அம்மா அம்மா நல்லா இருக்கு, நல்லா இருக்கணும் ஆத்தா, நல்லா இருக்கணும், நல்லா. அதே மாதிரி இன்னைக்கு பாலா மாதிரி என் குழந்தை எனக்கு வந்து பெரிய ஷாக்கு. இங்க தியா பாப்பா வந்தது, இந்த ஆச்சியை பார்த்தது. அதாவது தெய்வம் மனுஷ ரூபேன்னுவாங்க, எனக்கு இது பாலா ரூபே.
அதனால எல்லாரும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாள்ல தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலுக்கு வந்தவங்களும் வராதவங்களும் தேவி கருமாரியம்மன் அப்படின்னு ஒரு முறை அவ பேரை சொல்லிட்டா கூட போதும், உங்களோட வினைகள் அனைத்தும் தீந்துரும்.
இதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா அவங்க அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஸ்டார். அவங்க இந்த அளவுக்கு வந்து அம்மாக்காக செய்யறாங்கன்னா அப்ப அம்மா அவங்களை எந்த அளவுக்கு வச்சிருப்பா இல்லையா?
வச்சிருப்பாங்க. உண்மை உண்மை.
ஸோ அதனால அந்த அவங்களுக்கு எல்லாமே கருமாரி அம்மா தான்.
என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி அது.
ஆமா, இருங்க இருங்க, அவன் போடுறேன்.
ஆ?
நாங்க கேட் போட்டுக்கிட்டு உள்ள வரக்கூடாதுன்னா நீங்க உள்ள பூந்து வரீங்க.
நேத்து உங்களை நினைச்சது நினைச்சதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
அப்படிங்களா அப்பா தாயே அம்மா, முதல் முறையா இருக்கு.
ஐம்பது வயசு ஆகுது.
ஓம் சக்தி ராசக்தி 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 ராசக்தி.